முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர செந்தில் வளர் கந்தனுமே கொலுவிருக்க நங்கை மலர் தெய்வானை வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களேன். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க தென்பழனி வலம் வரும் தங்கரதமாம் தங்கரதம் மீதமர்ந்து கொலுவிருக்கும் தண்டபாணி தெய்வமே சரணமையா. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. பன்னீரும் சந்தனமும் பாற்குடமாம் பஞ்சாமிர்தம் விபூதி அபிஷேகம் கொஞ்சு தமிழ் பாலனுக்கு பழனியிலே கோடி கண்கள் வேணும் ஐயா காண்பதற்கே. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. காவடிகள் உன்னை தேடி ஆடி வரும் கால்நடையாய் பக்தர் கூட்டம் கோடி வரும் சேவடியே சரணமென வாழ்பவர்க்கே செல்வ வளம் தந்தருளும் கந்தவனே. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவி வர கோலமயில் நின்று நடமாடி வர சுப்பையா நானடிமை பாடி வர சொக்கன் மகன் நீ அதனை கேட்டு வர. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. சந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன் செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன் அந்த மிகு குகன் நெஞ்சிலிடம் பிடித்தேன் ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன் வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன் தென்னகத்தில் வாழுகின்ற சிலை அழகன் என்னகத்தில் காட்சி தந்தான் கலை அழகன். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. வெந்நீரும் நெற்றியிலே பளபளக்க வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க பன்னீரும் மார்பினிலே கம கமக்க பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கழிக்க. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. வேறாறு முகம் கொண்ட உளம் மகிழ்ந்தேன் ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன் சீராளன் ஊரு கண்டு செயலிழந்தேன் செந்தாமரை பாதத்திலே சரணடைந்தேன். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. முருகாயன அழைத்தேன் முறுவல் கண்டேன் குமராயன அழைத்தேன் குளுமை கண்டேன் கந்தாயன அழைத்தேன் கழித்து நின்றேன் கடம்பாயன அழைத்தேன் கனிந்து நின்றான். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை அழகிய திருத்தணிகை மருதமலை ஆலயங்கள் யாவும் காட்டுவித்தான். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா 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 வேல் முருகா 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 வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.